வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம சாவித்திரி தேவி பிரபஞ்ச அன்னையை சந்திச்சிட்ட பிறகு புவிக்கு வராங்க. அப்போ அவங்க வரும்போது அவங்க எந்தெந்த விதமான பலத்தை எல்லாம் அன்னைக்கிட்டேருந்து வரமாக வாங்கிட்டு வராங்க அப்படின்றத பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்முடைய சாவித்ரி பிரபஞ்ச அன்னையை சந்திக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய ஆன்மாவை, அதாவது சுயமான முழுமையான ஆன்மாவை அவர் கண்டுபிடித்து விடுகிறார். அதற்கு பிறகுதான் தரிசனம் கிடைக்கிறது. என்ன தரிசனம்? சிவனும் சக்தியும் ராதேவும் கிருஷ்ணனும் அர்த்தநாரீஸ்வரர் தரிசனமும் கிடைக்குது. அப்போ அர்த்தநாரீஸ்வரர் தரிசனத்துக்கு பிறகுதான் பிரபஞ்ச அன்னை பின்னாடி இருப்பதை பார்த்து இவங்க தான் நாம் தேடி வந்த அன்னைன்னு உணர்ந்து அவங்க சாஷ்டாங்கமாக அவங்களுடைய சக்தியை வாங்கிக்கிறாங்க. அப்போ அவங்க பிரபஞ்ச அன்னை என்ன சொல்கிறாங்கன்னா, நீ தேடி வந்த நோக்கம், உன்னுடைய தவத்தினுடைய அந்த உறுதி 100% வெற்றி பெற்று விட்டது. இதுவரை எவரும் துணிந்து வராத இடத்திற்கு நீ மட்டுமே வந்திருக்கிறாய். உன்னுடைய நோக்கம் இந்த பிரபஞ்சத்தினுடைய, குறிப்பாக பூமியில் உள்ள உயிர்களெல்லாம் பரிணாமம் அடைந்து அவையெல்லாம் பேரின்பமாக வாழ வேண்டும், துக்கம் துயரம் இல்லாமல் அது சொர்க்க வாழ்வுக்கு வழிவகுக்குன்னு நீ பாடுபட்டு வரம் வாங்க வந்து கேட்ட இல்லையா? இப்போ நாங்கள் கொடுக்கணும்ல, இந்தா சிவனும் சக்தியும் உன்னோடு இருக்க, ராதேவும் கிருஷ்ணனும் உன்னோடு இருக்க, அர்த்தநாரீஸ்வரரும் உன்னோடு இருக்க, அந்த கண்ணன் கவர்ச்சிக்குரிய கதாநாயகனான கண்ணனையும் உன்னோடு அனுப்ப, நானும் உன்னோடு சேர்ந்து வர, புதியதாக ஒன்றை நீ கேட்காமல் தருகிற ஒரு விஷயம், காதல் தேவதை என்று சொல்லக்கூடிய, அன்பின் தெய்வம் என்று சொல்லக்கூடிய ஒன்றையும் சேர்த்து உன்னோடு அனுப்புகிறேன். எல்லோரோடனும் நானும் சேர்ந்து உன்னோடு இந்த புவிக்கு வருகிறேன். நானும் வருகிறேன் என்றால் என் சக்தி உன்னோடு வரும். நான் இப்போ சொல்லியிருக்கிற எல்லா சக்தியும் உன்னோடவே பூமிக்கு வருவார்கள். நீ கேட்கலாம், சாவித்ரி ஏன் இவங்கெல்லாம் வரணும்னு. இந்த பூமியை மாற்றுறதுன்னா அவ்வளோ ஈஸின்னு நினச்சிட்டேன். அவ்வளோ கஷ்டம். இவங்களாம் இருந்தால் தான் ஈஸி. சில நேரத்தில் காளி உனக்கு உதவணும், சில நேரத்தில் கண்ணன் உதவணும், சில நேரத்தில் அர்த்தநாரீஸ்வரர் உதவணும், சில நேரத்தில் அந்த காதல் தேவதையும் உனக்கு உதவணும். இவங்களோடு சேர்ந்து என்னுடைய பலமும் சேர்ந்து நீ கண்டிகையிலே போய் உட்காரும் பொழுது அந்த இடத்திலே வரக்கூடிய மக்களுக்கு காளியால் அவர்கள் அவதிப்படுகிற அந்த துன்பத்தை வேறறுப்பால், கண்ணனால் பேராமூர் பேரன்பு கிடைக்கும், அர்த்தநாரீஸ்வருடைய அருள்கடாட்சம் முன் மூலமால் கிடைக்கும் பொழுது ஆணும் பெண்ணும் சமமாக தெய்வீக அன்பாக அவர்கள் வாழ வழிவகுக்கும். காதல் தேவதையினுடைய துணை என்பது உன் மூலமாக கிடைக்கும் பொழுது இந்த திருமண வாழ்வெல்லாம் அன்பு நிறைந்ததாக இருக்கும்படியாக அந்த தேவதை உதவுவாள். சாவித்திரியாகி நீ இத்தனை பலத்தோடு பராக்கிரமத்தோடு நீ போய் கண்டிகையில் அமரும் பொழுது உன்னை வந்து சரணடைபவர்களுக்கு சகல வகையிலும் நீ பொறுப்பேற்று வழி நடத்துவாய். அந்த அருள் கடாட்சத்தை தந்தர்களேன்னு சாட்சாத் பிரபஞ்ச அன்னை அருளாசி வழங்கி அருள்வாள்.
நம் அன்னை சாவித்திரி தேவி வரத்தை வாங்கி கொண்டு பூமிக்கு அந்த சக்தியை கொண்டு வந்து பெரும்பேரி கண்டிகையை வந்து இறக்கி வைக்கிறார். இப்படி இறங்கி வந்திருக்கிற தெய்வத்தின் முன்பு நாம் அவளை தரிசிப்பதும் அவளை தொடுவதும் மட்டும்தான் வேலை. All can be done if the God touch is there. Touch பண்ணணும், அவ்வளோதான். டச் பண்ணுங்க. அவள் டச் பண்ணிட்டா லெவல் வேறு. அவள் டச் பண்ணுற அளவுக்கு நாம் கொஞ்சம் அவளை தினம் தினமும் டச் பண்ணணும். அவளுடைய மனம் இறங்கி வர்றதுக்கு இன்னும் அவள் ரொம்ப ஒன்றும் கல்நஞ்சக்காரி இல்லை. கருணையின் தெய்வம் என்பதால் அவளை ஒரு முறை டச் பண்ணுங்க. தினம் தினமும் உங்களை எப்பொழுதும் டச் பண்ணி உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பாள். சாவித்ரி தேவி என்பவள் அத்தனை சக்திகளும் பூமிக்கு வரும் பொழுது, பூமியை நெருங்கும் பொழுது அவையெல்லாம் சாவித்திரிக்குள் கரைந்து விட்டது. பார்ப்பதற்கு சாவித்திரியாக இருப்பாள். ஆனால் அவளுக்குள் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பது, என்ன பலம் இருக்கிறது என்பது அவளை சுற்றி வருபவர்களுக்கு தெரியும், அவளை வணங்கியவர்களுக்கு தெரியும், அவளை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தெரியும். பகவானும் அன்னையும் வேறு ஏற்கனவே இருப்பதால் அண்ட சராசர சக்தியும் அவளுக்குள் இருக்கிறது என்பதை வணங்கியவர்கள் தெரியும், அதனால் பலன் அடைந்தவர்களுக்கு தெரியும்.
இதை நீங்கள் சொல்லும்போது, இதை கேட்கும்போது எங்களுக்கு பேரானந்தமாக இருக்குங்க சார். என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு உடலில் ஒரு எனர்ஜி எங்களுக்குள்ளார பொங்குது. அதே சமயம் நம்ம சாவித்திரி வந்து எல்லா சக்தியும் உள்ளடக்கி இந்த புவிக்கு வந்து இந்த மக்களுக்காக துக்கமே இல்லாமல் துன்பமே இல்லாமல் எல்லாரும் பேரானந்தமாக வாழ்கிறதுக்கு இந்த அளவுக்கு பெரும்பேர்கண்டிகையில் அன்னை வீட்டு இருக்கும்போது எங்களுக்கு எந்த குறையும் இல்லை சார். ரொம்ப நன்றிங்க சார். அதே சமயம் நம்ம சாவித்திரி தேவி மாதிரியே அந்த ஆன்ம பலம் எங்களுக்கும் பெறணும்னா நாங்கள் என்ன செய்யணும், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஒரு தாயோட கர்ப்பத்தில் குழந்தை இருக்கும்பொழுது அந்த குழந்தைக்கு, அந்த உயிருக்கு உணவு ஊட்டுவது யாருன்னா அந்த தாயின்னு சொல்வோம். ஆனால் உண்மையிலேயே இந்த பஞ்சபூதங்களாக அந்த பிரம்மம் தான் உணவு ஊட்டுது. அந்த சுவாசத்துக்கு பேர் பிரம்ம சுவாசம்னு பேர். இப்போது தனஞ்சய் அப்படிங்கிற ஒரு வாயு இருக்குது. இந்த வாயு தான் அந்த குழந்தைய வெளியே தள்ளும். தள்ளும்போது குழந்தை தலைகீழே வந்து வெளியில் விழும். அதாவது விலங்குகளுக்கு வந்து குழந்தை வெளியில் விழும், தலைகீழே மண்ணில் தான் விழும். ஆனால் மனித இனங்களில் நமக்கு வந்து பாட்டியோட கையில் வந்து விழும். இப்போ நர்ஸு கையில் தான் வந்து விழுது. இப்போ தலைகீழே வந்து விழுந்த உடனே கர்ப்பத்தில் இருக்கும்போது பிரம்ம சுவாசத்தில் இருந்தார். புவிக்கு வந்துவிட்ட பிறகு இணைப்பு இருக்கு இல்லையா, தொப்புள் கொடி கட்டான பிறகு இந்த குழந்தைக்கு மூக்கு வழியாக நுரையீரலுக்கு போகக்கூடிய அந்த சுவாசம் எதோடதுன்னா இந்த உலகத்தோடது. இந்த வெளி சுவாசம் தான் இப்போ சுவாசிக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் கர்ப்பத்துக்குள்ளே சுவாசித்தது பிரம்ம சுவாசம். பிரம்ம சுவாசத்தில் இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு என்ன இருக்கும்னா அதோடைய கடந்த கால அனுபவங்கள் எல்லாம் அந்த குழந்தைக்கு தெரியும். தன்னுடைய எதிர்காலத்தில் எத்தனை பிறவி எடுத்தாலும் என்ன நடக்கும் என்பதெல்லாம் அந்த குழந்தைக்கு தெரியும். அந்த பிரம்ம சுவாசத்தில் இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு இந்த பலம் உண்டு.
அந்த தாயின் கருவிலிருந்து வெளியே வந்துவிட்ட பிறகு வெளி சுவாசம் ஆரம்பித்து விட்டால் தனக்கிருந்த எல்லா ஞாபகமும் மறந்தே போய்விடும். இது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சாவித்திரிக்கு மட்டும் அவள் வாழும் காலத்தில் தன் தவத்தினாலே அந்த பிரம்ம சுவாசத்தையே சுவாசித்துக் கொண்டிருந்தாள். இந்த அக சுவாசம், வெளி சுவாசம் நாம் சுவாசிப்பதோல் சுவாசிக்காமல் தாயின் கருவுக்குள் இருக்கும்போது சுவாசிக்கிற அந்த பிரம்ம சுவாசத்தை அவள் தன்னுடைய சுவாசமெல்லாம் பிரம்ம சுவாசமாகவே அவள் செய்து கொண்டு வந்ததால் இந்த சுவாசத்தின் பலனான கடந்த கால விஷயங்கள் கவனத்தில் இருப்பதும் எதிர்கால அத்தனை ஜென்மங்களிலும் நடக்கப் போவதையெல்லாம் தெரிந்தே வைத்திருக்கக்கூடிய ஞானம் சாவித்திரி தேவிக்கு இருந்தது. அதனால்தான் அவள் மரணத்தையும் வென்றாள் எதிர்காலத்தையும் மாற்ற முடியும் என்று நம்பினால் இனி வருங்காலமெல்லாம் அவள் கையில் இருந்து எல்லாமே சாவித்திரி விரும்பும்படி இனி உலகம் மாறப்போவதற்கு உத்தரவாதமாக சாவித்திரியை முன்னிறுத்துகிறார் அரவிந்தர். சாவித்திரியால் இந்த உலகம் மாற்றம் அடைய போவதுன்னு ஏன் சொல்றாருன்னா, அவள் பிரம்ம சுவாசத்தால் வாழ்ந்தாள். பிரம்ம சுவாசம் என்பது எதிர்காலத்தில் நடப்பவையெல்லாம் தனக்கு தெரியும். நம்முடைய தாயின் கருவிலிருந்து வெளிவரும் பொழுது அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணிவிட்ட பிறகு நாம் இந்த வெளி உலக சுவாசத்தை மட்டுமே சுவாசித்தோம். பிரம்ம சுவாசத்தை சுவாசிக்க எவரும் சொல்லித்தரவில்லை. சாவித்திரி செய்த அந்த பிரம்ம சுவாசத்தை சுவாசித்தால் எதிர்காலத்தில் வருகிற அனைத்து ஜன்மாந்திர விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வரும். முயற்சி பண்ணி பாருங்க. சாவித்திரி மாதிரி ஆகணும்னா ஒன்றுமே இல்லை, பிரம்ம சுவாசம் செய்யுங்க, பிரம்மத்தை அறியுங்க, பிரம்மத்தின் உண்மையெல்லாம் உணருங்க. வேற என்ன வேணும்?
சாவித்திரி தேவியினுடைய பலம் மாதிரி எங்களுக்கும் அந்த பலம் கிடைக்கணும்னா நாங்க என்ன பண்ணணும்னா, சாவித்திரி தேவி போல அந்த பிரம்ம சுவாசத்தை நீங்க சுவாசிச்சா நீங்களும் எதிர்காலத்தை வெல்லக்கூடிய சக்தி உங்களுக்கும் கிடைக்கும்னு அருமையான ஒரு தகவலை சொன்னீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சாவித்திரியை தரிசித்தால் போதும் நடப்பதெல்லாம் நன்மையாக முடியும் அப்படின்ற ஒரு மெசேஜை போட்டிருந்தீங்க. அதுக்குண்டான ஒரு விரிவாக்கத்தை இன்னைக்கு கொடுங்க சார்.
இதுவரை ஒரு 700 வீடியோவுக்கு மேலே நம்ம நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இன்னமும் கூட சாவித்திரியை உருவமாக வழிபடுறது அவ்வளோ சரியான நிறைய கேள்வியும் வருது. நான் அதுக்கு சில விளக்கம் கொடுத்துட்டு அப்புறம் உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். பகவான் ஸ்ரீ அரவிந்தர்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும்னா, அவர் மேற்கொண்ட யோகங்கிறது இந்த உலகத்தில் எங்கெல்லாம் எந்த மார்க்கமெல்லாம் எதையெல்லாம் சொல்லியிருக்கிறதோ, எந்த மார்க்கத்தினுடைய கொள்கை கருத்து அந்த ஆழமான முடிவுகள் அவர்கள் கண்டுபிடித்து வழங்கிய ஞானத்தினுடைய சுருக்கங்களை எல்லாம் ஒன்று திரட்டி அதை பூரண யோகம் என்று பெயர் வைக்கிறார். அவர் படிக்காத இந்து மத வேத சாஸ்திரங்கள் இல்லை, இலக்கியங்கள் இல்லை, புராணங்கள் இல்லை, உபநிடதங்கள் இல்லை. அவர் படிக்காத உலகளாவிய இலக்கிய மேதை நூல்கள் கிடையாது. அவர் ஒரு இடத்திலும் கூட இன்னொரு கருத்தை இது தவறு என்று சொன்னதாக பதிவு இல்லை. எல்லா கருத்தையும் ஏற்றுக்கொண்ட ஒரு பரம்பொருள் அவர். பகவான் ஸ்ரீ அரவிந்தரை பொறுத்த வரைக்கும் சிலை வழிபாடு கூடாதுன்னோ நம் தெய்வ அன்னையே அப்படி சொல்லலைங்கிறதுக்கு நிறைய எவிடன்ஸ் கொடுக்க முடியும். பகவானுடைய அறையில என்ன சிலைகள் இருக்கிறது, அன்னையுடைய அறையில என்ன சிலைகள் இருக்கிறது, அவர் என்னென்ன சிற்பங்களை எல்லாம் சேகரித்து வைத்திருக்கிறார்னு உள்ள நான் ஒரு 150 முறைக்கு மேலே போயிருக்கேன். வருஷத்துக்கு 2 முறைனா கூட மேக்சிமம் ஒரு 20 முறை போய் வர வாய்ப்பு இருக்குது. 20-30 வருஷம் டிவோட்டியாக இருந்தாலும் கூட நான் வார வாரம் ஸ்பெஷலாக நானும் என்னோட பொண்ணும் அடிக்கடி போகிற வாய்ப்பு அன்னை வழங்கியிருந்தாங்க. அன்னை ரூம் பகவான் ரூம் தான். அதுக்கு மேலே பல இடங்கள் இருக்குது. அதெல்லாம் போய் பார்க்குறப்போ எத்தனை இந்து மத உருவங்களை அவங்க சேகரித்து வச்சுருக்காங்க, மதித்து அவங்களெல்லாம் அது ஒரு உள்ள முக்கியத்துவம் கொடுத்து அவங்க அவங்களுடைய அறையில் இருக்குங்கிறத நான் பார்த்தவர்கள் சொல்கிறேன். அதனால் உருவ வழிபாடு கூடாதுன்னா ஒன்று முஸ்லீம் மதத்தில் போய் ஜாயின் பண்ணுறது பெஸ்ட். உருவ வழிபாடே கூடாதுன்னா நம்ம ஞானியாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு உருவ வழிபாடை அவங்க வந்து அவாய்ட் பண்ணுறதில்ல. உருவம்னா என்ன? ஏபிசிடி உருவம்தான், ஆ ஆ உருவந்தான், மால் உருவந்தான், சினிமா உருவந்தான், சீரியல் உருவந்தான், சாப்பாடு உருவந்தான், ஆப்பிள் உருவந்தான். இந்த உலகத்தில் உருவம் தானே இருக்கு. இப்போ வழிபாடு மட்டும் எனக்கு உருவம் வேணாம்னா புரியுதா உங்களுக்கு? சாவித்திரியை திறந்தா என்ன இருக்கு? பகவான் அரவிந்தர் சாவித்திரியை நடமாட விடுறாரு. அதுல சாவித்திரியோட யமன் கான்வர்சேஷன் பண்றாங்களே, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களே, அங்க அன்னையை மையப்படுத்தி தானே காவியம் நகருது. எல்லா கேரக்டரும் உயிரோட அங்க ஃபங்க்ஷன் ஆகிறத பாக்குறமே. சாவித்திரியை உயிரோட்டமாக பார்த்தால் ஒழிய உருவ வழிபாடு எவ்வளவு முக்கியத்துவம் அதுன்னு சொல்ல முடியும். இன்றைக்கு உலகம் அறியாத ஒரு உருவத்தை பார்த்துவிட்டு பல லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். வருபவர்களுக்கு செய்தி என்னன்னா, நாங்கள் போகாத கோயில் இல்லை என்று சொன்னவர்களுக்கு அந்த கோயில் ஒரு ஆறுதலாக இருக்கிறது, ஒரு அனுசரணையாக இருக்கிறது, ஒரு நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறது. நாங்கள் பார்க்காத டாக்டர் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு அது ஒரு மன ஆறுதலையும் தைரியத்தையும் கொடுத்திருக்கிறது. நாங்கள் செய்யாத பரிகாரம் இல்லை என்று சொன்னவர்களுக்கு எதுவும் பரிகாரம் இல்லை, அவள் முன்னால் 5 நிமிடமும் உட்கார்ந்தால் போதும், பரிகாரம் என்று ஒன்று தேவையில்லை, அவள் அருளால் என் மனம் அவளில் கரைந்து நான் பரிசுத்தமானேன்னு சொல்றாங்க. அவள் வரவேண்டிய காலத்தில் வந்து அமர்ந்து விட்டாள். அவளை ஏற்றுக்கொண்டு அவளுடைய ஞானத்தை பெறுவதற்கு நாம் அவளை நோக்கி போக பார்க்கணும். ஞான ஒளி திருக்கோயிலுடைய ப்ராஜெக்ட் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டு இறைவனுடைய மேற்பார்வையில் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் எல்லாம் ஒரு சேவகர்கள். எப்படி ராமர் கோயிலுக்கு எல்லாரும் செங்கல் கொடுத்தாங்களோ அதே மாதிரி எல்லாம் சேர்ந்து நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம். அந்த கோயிலை பொறுத்தவரை அன்னையனுடைய அரவிந்தருடைய சாவித்திரியுடைய வெளிப்பாடு. அப்ப அந்த கோயிலுக்கு நாம் என்ன சொல்றோம்? வாங்க, அங்க வழியிலே ஆஞ்சனா கல் இருக்கும், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இருக்கும். அந்த எண்ணெய் எடுத்து அந்த கல்லில் தேய்ச்சி இங்கே இந்த இடத்துல பூசுங்க. இங்கே மூன்றாம் கண்ணை மறைக்கிற ஒரு திரை இருக்கிறது, அதை விலக்கிக்கோங்க. உள்ளே போய் 3 சுற்று சுற்றிட்டு வாங்க. மூணாவது சுற்றுல அந்த சாவித்திரி தேவியினுடைய அந்த மூலாதார சக்தியில அந்த அண்ட சக்தி அனைத்தும் அந்த பிண்டத்தினுடைய முடிவில் மூலாதாரத்தில் குவிஞ்சு இருக்கு. அங்கே தொட்டு கும்பிடும்போது உங்களுடைய நெத்தியில் இருக்கிற மூணாவது கண்ணையும் அங்கே வைங்க. இந்த ஸ்கிரீனை ஓப்பன் ஆன அந்த சக்தி இந்த சக்தியோட இணைச்சி உங்களுக்குள்ள அவள் சக்தியை நீங்க பெறுங்க. சாவித்திரி சக்தியை நாம முழுசா பெறும் பொழுது மரணமில்லா பெருவாழ்வு மட்டும் இல்லை, இந்த வாழ்வுக்குள்ள ஒரு அதிசயம் நடக்கும். சொல்லட்டுமா? இதுவரை உலகத்துல நடக்கிற ஒரு மிகப்பெரிய மோசடி, மனித குலத்தினுடைய துன்பத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த மனம் இருக்க, மனம் நம்ம முன்னாடி டெய்லி வலை விரிக்கும். அந்த வலை விரிக்கிறது என்னன்னா நாம் அதுல விழுந்துடணும். அந்த வலையில சிக்க வச்சு அதை கொண்டு போய் நம்மளை வச்சு செஞ்சிடும். இதுதான் மைண்டோட வேலை. அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் சிக்கிறதா நம்ம வேலை. விடிஞ்சா என்ன வேலை? நம்ம சிக்கிறது. இந்த மனம் தொடர்ந்து நம்மளை சிக்கலை உருவாக்கி கொண்டே வருது இல்லை? எப்படி உருவாக்குது? 2 ரெண்டா 4 நாளா 5 அஞ்சா நமக்கு காமிக்கும். நீங்க எது பெஸ்ட்டுன்னு குழம்பி போய் உங்களுக்கு கஷ்டத்தை தான் செலக்ட் பண்ணுவீங்க. நல்லதை செலக்ட் பண்றதுக்கு மனம் விடாது. அறிவு தேர்ந்தெடுக்கும் போது அகம்பாவம் உள்ள வந்துடும். அப்ப மனித குலத்துக்கே மொத்த கேடு என்பது மனிதன் தேர்வு செய்ய முடியாத அளவுக்கு, குழம்புகிற அளவுக்கு மனம் பல்வேறு வடிவங்களில் அடுக்குகிறது. பல பெண்களை காமிச்சு எது நமக்கு சூட் ஆகும்னு செலக்ட் பண்ண முடியாமல் கன்ஃபியூஸ் பண்ணுது. 4 வீடை காமிச்சு எது பெஸ்ட்டுன்னு செலக்ட் பண்ண விடாமல் பார்த்துக்குது. 4 காலேஜ் காமிச்சு எது பெஸ்ட்டுன்னு செலக்ட் பண்ண விடாமல் பார்த்துக்குது. எது நல்ல வேலைன்னு செலக்ட் பண்ண விடாமல் பார்த்துக்குது. யார் நல்ல டாக்டர்னு செலக்ட் பண்ண விடாமல் பார்த்துக்குது. அப்போ மனம் 10 பத்தா நம்ம முன்னாடி பிரித்து வச்சா எதை கண்டுபிடிப்பீங்க? இப்போ பகவான் அரவிந்தர் சொல்றார், நீ சாவித்திரிக்குள்ள போ, அதாவது உனக்குள்ள போ, உன் ஆன்மாவை தரிசனம் பண்ணு, அதுக்கு சாவித்திரி துணைகொள். அவள் உன் ஆன்மாவிலே தரிசனம் கொடுத்து விட்டால் உன் எதிரில் மனம் வலை விரிக்காது. உனக்கு முன்னால் தெரிவதெல்லாம் உனக்கு வேண்டியது மட்டுமே தெரியும். ஈஸியாக செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் லைஃப்ல. மனிதனுக்கு பிரச்சனையே தேர்ந்தெடுக்கிறது தான். நிறைய இருந்தால் குழப்பம் வந்துடும். ஆன்ம தரிசனம் பெற்றவருக்கு ஒன்று தான் தெரியும். அந்த ஒன்று செலக்ட் பண்ணிட்டு நீங்க ஜாலியாக இருக்கலாம். அப்போ வாழ்க்கையில் தேர்வு செய்வது தான் சிக்கல். தேர்வு செய்வதிலே சிக்கல் ஏற்படுத்துகிற மனதிலிருந்து நாம் விழிப்பா இருந்து ஒன்றே ஒன்று அதுவே நன்றுன்னு செலக்ட் பண்ற ஞானம் நமக்கு கிடைச்சி விட்டால் எல்லாமே சுகபோகம் தானே. அப்ப சாவித்திரியை வந்து அடையுங்கள். என் வாழ்வு போய்விட்டது, இனி எனக்கு மறு ஜென்மம் தான், இந்த பிறவி இல்லை. என் நஷ்டத்திலிருந்து மீளுவதற்கு வழி இல்லை, என்னுள்ள கடன் தீர்வதற்கு வாய்ப்பே இல்லை, என் குடும்பமே ரணக்கலவாரமாக இருக்கிறது, குடும்பம் குடும்பமாக இல்லை, ஆளுக்கு ஒரு பக்கமாக சிறஞ்சு சின்னாபண்ணமாக நாங்கள் குடும்பத்திலே நாங்கள் படுகிற அவதிக்கு அளவே இல்லை. குழந்தை இல்லாததால் பல துன்பம், வாழ்க்கையில் எல்லா நோய்களாலும் நாங்கள் இம்சை தினம் தினமும், எங்களுக்கு விடியல் இல்லை, போகாத கோயில் இல்லை என்று துவண்டு கிடக்கிறார்கள். எல்லாம் பார்த்து அவர்கள் ஓஞ்சி நொடிஞ்சி பக்தியின் மீது ஒரு வெறுப்பு தட்டிவிட்டது. பரிகாரங்கள் என்ற பெயரில் பல மூட நம்பிக்கைகளும் பல லட்சங்களை செலவு பண்ணி இந்த மக்கள் இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை சாவித்திரி தான். வாங்க, வழிபடுங்க, வெளியே வாங்க, நான் இருக்கிற டேட் கேட்டு வாங்க, என் முன்னாடி கொஞ்ச நேரம் உட்காருங்க, நீங்க சொல்றத சொல்லுங்க, அவ சொல்றத சொல்றேன், மீட் பண்ணுங்க, ரெண்டுத்தையும் கன்சல்ட் பண்ணுவோம், நடக்கிறது என்னன்னு பாருங்க. வந்த பிரார்த்தனை அந்த ஸ்பாட்ல தீரலைன்னா நான் பொறுப்பு. நீங்க கேட்கிற வரத்தை நான் போகும்போது வாங்கி தரலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு. சாவித்திரி ஞானத்தை நீங்கள் கொடுக்கும் பொழுது அதை எடுத்து நீங்கள் பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த பிறவியை அதிர்ஷ்ட பிறவியை நான் மாற்றி காமிக்கிறேன். சேலஞ்சு விடுறேன். இதுவரை உலகத்தில் தீர்க்கப்படாத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரிதான், அது உக்ரைன் பிரச்சனை இருந்தாலும் சரிதான், கொண்டு வாங்க. சாவித்திரிக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை ஒரு வினாடி நிற்க முடியுமா? பிரச்சனை அந்த சர்வேஸ்வரி முன்னாடி எனக்கு பிரச்சனைன்னு சொல்ல முடியுமா? சவால் விடுறேன் நான். பிரபஞ்ச அன்னை முன்னாடி வந்து உட்கார்ந்து எனக்கு ப்ராப்ளம் தொடருதுன்னு நீங்க சொல்லி பாருங்க. அவன் ஞானத்தை எல்லாம் 4 பாயிண்ட் எடுத்து கொடுத்தா போதும். 24,000 வரி இல்லை. அரவிந்தரும் அன்னையும் எழுதிய பல நூற்றுக்கணக்கான நூல்களை படித்து அதை மூளையில வச்சுட்டு இருக்கேன். அது இன்னும் படிக்க வேண்டிய புக்கும் இருக்கு. உங்க வாழ்க்கையை அதிர்ஷ்ட வாழ்வாக மாற்றுவதற்கான அத்தனையும் பொக்கிஷமாக வச்சிருக்கேன். இந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒரு விமோச்சனத்தை இந்த பிறவியில் அதிர்ஷ்ட வாழ்வை தருவதற்காக வந்திருக்கிறார். அந்த கோயில் மக்கள் கோயில், நம் வாழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய கோயில். நம்மை திருவுருமாற்றம் செய்து நாம் அதிர்ஷ்டத்துக்கு வருவதற்கான ஒரு ஏக்கத்தோடு உட்கார்ந்திருக்கிறார். இது போன்ற கோயில் சேவை அடிப்படையில் மனிதர்களை நேசித்து அவர்கள் வாழ்வு மலர்வதற்காக அந்த பிரபஞ்சத்தின் பூலோக சொர்க்கத்திலே வாழ வேண்டியவள் இந்த பூமியில வந்து நமக்காக காத்திருக்கிறாள். அவள் சுகத்தை தவிர்த்து நம் சோகத்தை துடைத்தெறிய இவளையும் நீங்க பயன்படுத்தலைன்னா இந்த பிறவி கர்மத்தை அனுபவித்து கஷ்டப்படணும்னு இருந்த அந்த விதியாக இருந்தால் மட்டும்தான் அங்க வர முடியாது. உயர் பிறவிகள் வந்துருவாங்க, உயர்ந்த ஆத்மாக்கள் வந்துருவாங்க. இந்த பிறவியில் அதிர்ஷ்டம் இருந்தா வருவாங்க, வரணும்னு அவ விரும்பினா வருவாங்க. இன்னைக்கும் பாருங்க, பெங்களூர்ல இருந்து சவுத்து தமிழ்நாடுல இருந்து பாம்பேவிலிருந்து, நம்ம தமிழ்நாட்டினுடைய பல மூலையிலேருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. லட்சக்கணக்கான பேர் வராங்க. தினமும் 50, 100, 200 வராங்க. மாசக்கணக்கில் பார்த்தா லட்சம் தாண்டிடுது. என்ன நடக்குதுங்க? முடிவு ஈஸியாக எடுக்க முடியுதுங்கிறாங்க. சாவித்ரி எந்த இடத்துலையுமே குழம்புல, ஒரே முடிவு தான். ஏன்? அவள் ஆன்மாவை தரிசனம் செய்து விட்டாள். அப்ப சாவித்திரியை நீங்க தரிசனம் பண்ணா உங்க ஆன்மா தரிசனம் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் சிங்கிள் முடிவு தான் கையில இருக்கும், குழப்பமான முடிவு எடுக்க முடியாது. 74ஆம் பக்கத்துல பகவான் சாவித்திரியில சொன்ன மாதிரி, admitted through a curtain of a bright mind that hand hangs between our thoughts and absolute சைட்டுங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்க ஒரு கர்டைன் இருக்கு, ஸ்கிரீன் இருக்கு. இந்த இடத்துல இந்த ஸ்கிரீனை ஓபன் பண்ணா நமக்குள்ள இருக்கிற பிரைட் மைண்ட் என்ன பண்ணும்? ஒரு கையால ஒரு விளக்கை எடுத்து, ஒரு டார்ச் லைட் எடுத்து, ஒரு அப்சல்யூட் சைட்டை காமிப்பா. சைட் அந்த பார்த்துக்கிட்டே போக வேண்டியதுதான். இறைவன் உனக்கு வழிகாட்ட வேண்டுமானால் வழிகாட்ட ரெடி. வழி தெரியாதவர்கள் வரலாம் இல்ல. சாவித்திரி கோயிலுக்கு வந்தும் கூட ஒரு பிரச்சனை தீரேன்னு ஒருத்தர் சொல்லிட்டா அந்த நபரை நான் மீட் பண்ண காத்துட்டு இருக்கேன். அவர் வாதத்தை புரிய வைத்து எது உண்மை என்று சொல்லி அவரையும் விடுவிக்க அந்த வேலைக்காக படைக்கப்பட்டவன் தான் இந்த அடியேன். சாவித்திரி ஏற்றவர்கள் ஒருபோதும் தோற்க முடியாது.
சாவித்திரியை தரிசித்தால் போதும் எங்களுக்கு அன்னைக்கே சிறந்த நாள்ன்றது ஒரு தலைப்பு எங்களுக்கு விரிவாக்கம் கொடுத்தீங்க. இதெல்லாம் எடுத்து சொல்லி எங்களுக்கு புரிய வச்ச உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார். என்றும் இளமையா இருக்கிறதுக்கும் யமனை எதிர்த்து போராடி வெல்வதற்கும் மந்திரங்கள் இருக்குன்னு படித்தோம் சார். அதை பற்றி சொல்லுங்க சார்.
3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர் தான் திருமூலர். அவர் அஷ்டாங்க யோகம்னு சொல்லக்கூடிய 8 வகையான, குறிப்பா உடல், மனம், அறிவு, இந்த அங்கங்களினுடைய யோகமாக சொல்றப்போ அதுக்கு கேசரி யோகம்னு ஒரு தலைப்பு வச்சுக்கிட்டார். அந்த கேசரி யோகத்தோட தலைப்புல 799வது பாட்டுல சொல்றார், கட்ட கழன்று கீழ் நான்று விழாமல் அட்டத்தை கட்டி அடுப்பை அணைகோலி விட்டத்தை பூட்டி மேற்பையை தாழ்கோத்து நட்டம் இருக்க நமன் இல்லை தானே. நமன்னா யமன் இல்லை தானே. 3000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கார். அப்படின்னா பிரபஞ்ச பிராணன்னு இப்ப நம்ம காத்த சுவாசிக்கிறோம், அது வசதி இல்லை. பிராணன்னா அதுல சகல விதமான எனர்ஜிகள் உள்ளடக்கியதுக்கு பேர் தான் பிராணன்னு பேர். இந்த பிரபஞ்ச பிராணன் இருக்கு இல்லையா, இத மூக்கின் வழியே உள் இழுத்து, மூக்கு வழியா தான் பிராணசக்தி இழுக்கிறீங்க, அதே வழியிலே விட்டுடுறோம். திருமூலர் மூக்கு வழியா இழுக்கிற பிராணனை அண்ணாக்கு வழியே, வாயை திறந்தீங்கன்னா இந்த உள் பக்கம் அண்ணாக்குன்னு சொல்லுவாங்க, அதன் வழியே மேலே இழுத்து அந்த அண்ணாக்கில் மூடி அணையாக தடுத்து அந்த புருவ மத்தியிலிருந்து உச்சந்தலைக்கு செலுத்தினால் மரணமில்லை என்கிறார். இப்ப என்றும் இளமையா இருக்கணும்னா அவர் சொன்ன ரகசிய மந்திரம் இதுதான். மூக்காலேயே காத்தை எடுத்து மூக்காலேயே விட்டுடுறோம். இல்லை, மூக்கால் இழுக்கிற பிராணனை உச்சிக்கு கொண்டு வந்து சுவாசிக்கிற முறையை கத்துக்கணும். இப்ப மரணத்தை வெல்லக்கூடிய சாவித்ரி யோகத்திலும் பகவான் சொன்ன ரகசியமும் இதுதான். திருமூலர் 3000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார். நம்முடைய பகவான் அரவிந்தர் 150 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். திருமூலரை பற்றி பகவான் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. எப்படி? இதுதான் பிரம்ம ஞானம். ஆதி காலத்துல சொல்லப்பட்டதை அரவிந்தரும் பின்பற்றியிருக்கிறார், அன்னையும் பின்பற்றியிருக்கிறார், நம் சாவித்திரியும் பின்பற்றியிருக்கிறார். இப்ப இந்த முறையில நாம சுவாசத்தை மூக்கு வழியா சுவாசித்து உச்சிக்கு கொண்டு போய் இந்த பயிற்சி முறையை, இந்த மூச்சு பயிற்சியை நாமும் செய்து பார்த்தால் நாமளும் மரணத்தை வெல்ல முடியும் இல்லை? உண்மை என்ன தெரியுமா? நாம சுவாசிச்சுட்டு இருக்கோங்கிறதையே நிறைய பேருக்கு ஞாபகம் இல்லை. திடீர்னு மூச்சு அடைச்சதுன்னா குய்யோ முய்யோன்னு ஆம்புலன்ஸை வரவழைச்சி அழைச்சிட்டு போய் அட்மிட் ஆகி ஐசியூவில் போட்டு பல லட்சத்தை கொடுத்து டிஸ்சார்ஜ் ஆகி மறுபடியும் ஒரு பக்கெட்டு பிரியாணி தின்னுட்டு திரும்பவும் ஐசியூவில் போய் மூச்சை இழுத்துக்கிட்டு இப்போவோ அப்போவோ இப்போவோ அப்போவோ. ஏன் மூச்சு பயிற்சின்னு ஒன்று இருக்குல்ல, வாசி யோகம்னு ஒன்று இருக்குல்ல, திருமூலர் 3000 வருஷத்துக்கு முன்னே சொல்லிட்டார்ல, பகவானும் சொல்லியாச்சு இல்ல, மரணத்தை வெல்வது தானே சாவித்ரி யோகம். அந்த யோகத்தை நாம ஃபாலோ பண்றதுக்கு அப்புறம் திரும்பவும் மூச்சு பிடிச்சிக்கிச்சுன்னு ஓடி போய் ஐசியூவில் படுத்துக்கிட்டு மொத்த சொத்தையும் எழுதி வச்சுட்டு வரமே, இந்த அறியாமைக்கு நம்ம என்ன சொல்றது? பகவான் ஸ்ரீ அரவிந்தர் 339ஆம் பக்கத்தில் சொல்றார், he paves his road to immortalityங்கிறார். அசுபதி தன் யோகத்தில் தெய்வீகத்தையே நோக்கி போனார். அரவிந்தரும் தெய்வீகத்தை நோக்கியே போனார், அன்னையும் தெய்வீகத்தை நோக்கியே போனார், தம் சாவித்திரியும் தெய்வீகத்தையே நோக்கி போய் மரணத்தை வெல்லும் ஆளுமையை பெற்றார். இப்ப நாம தெய்வீகத்தை நோக்கி போறோமா? He paves his road to immortalityங்கிறார். ஆனா நாம மார்டாலிட்டியை நோக்கி தான் போறோம், ஃபைனைட்டை நோக்கி தான் போறோம். வேண்டாம். போனா இம்மார்டலுக்கு போங்க, போனா இன்ஃபனைட்டுக்கு போங்க, போனா பியாண்டுக்கு போங்க, போனா ஹெவனுக்கு போங்க. நம் பயணம் பிரபஞ்சத்தை நோக்கி தான் இருக்கணும். இந்த பாழா போன நம்ம உலகத்துக்குள் நம் நேரத்தையும் காசையும் கவனத்தையும் ஆற்றலையும் உறிந்து கொண்டு கொள்ளையடிக்கிற இந்த சதிகார கும்பலுக்கு மத்தியில் அகப்பட்டு நாம் மேல் நோக்கி போவதை தடுத்து அவர்கள் நம்மை கீழ்நோக்கி இழுக்கிற அந்த கும்பல் இடத்தில் நாம் சிக்கி இருக்கிறோம். அவர்களிடத்திலிருந்து நீங்க மீண்டு மரணமில்லாத பெருவாழ்வுங்கிற என்றும் இளமையான அந்த வாழ்வுக்கான இந்த சுவாச பயிற்சியை, இந்த வாசி யோகத்தை நீங்கள் வெறுமனே மூக்கால் இழுத்து மூக்கால் விடுகிற சுவாசத்தை நிறுத்தி திருமூலர் சொல்வதை நாம் கடைபிடித்தால் மரணம் என்பது நாம் கூப்பிட்டாலும் வராது.
யம பயம் இல்லாமல் யமனையே வெல்லக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னா அது எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா உயிர் வாழ்றதுக்கு மக்கள் அவ்வளோ ஆசை வாழணும் அப்படின்னு. அதனால இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம ஃபாலோ பண்ணி எப்படியாவது நீங்க சொன்ன மாதிரி டெய்லியும் அந்த அந்த மூச்சு பயிற்சியை நாங்க சுவாசிக்க கத்துக்கணும். மூச்சு பயிற்சியை இழுத்து மேலே விட கத்துக்கணும். அப்பதான் எங்களுக்கு வந்து என்றும் இளமையாவும் இருக்க முடியும், யம பயம் இல்லாம வாழ முடியும். சூப்பரான ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லி கத்து கொடுத்துருக்கிறீங்க. ரொம்ப நன்றி சார். எங்களுக்கு பலிக்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. அதாவது அவங்க பிரார்த்தனை பண்ணா உடனே அது பளிச்சிடணும் அப்படின்னா அவங்க ஓஹோ ஆஹான்றாங்க. இல்லைன்னா மனம் உடஞ்சி ரொம்ப அப்செட்டான நிலையில எங்களுக்கு எங்க பிரார்த்தனை பலிக்கவே இல்லையம்மா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்றாங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அதை பத்தி சொல்லுங்க.
இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் அன்னை அன்பர் தான் கிடையாது, எல்லா பக்தர்களுடைய எண்ணத்துலேயும் இப்படி ஒரு கேள்வி வரும். அது உண்மைதான், பழிக்காமல் போகிறதும் உண்டு. அதுக்கான காரணம் புரிஞ்சுக்கணும்ல. ஒன்று, பிரார்த்தனையின் பொழுது நம்ம முழு உண்மையும் மொத்தமாக சொல்ல மாட்டோம். ஓரளவுக்கு சொல்லிட்டு சிலதை மறைச்சிருவோம், அப்போ பலிக்காது. ரெண்டு, பிரார்த்தனைங்கிற பேரில் கடவுள்கிட்ட சொல்லிட்டு இதே மேட்டரை எடுத்துன்னு போயிட்டு ஊரெல்லாம் சொல்லிட்டு இருப்போம். கடவுள்கிட்ட சொன்னதை எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருந்தால் அதுக்கு பேர் பிரார்த்தனையான்னா அது பிரார்த்தனை இல்லை, நடக்காது. பிரார்த்தனை பண்ணினமே அது நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்குள்ளே வந்துங்கன்னு போய்ங்கன்னு இருந்ததுன்னா பலிக்காது. நாலு, பிரார்த்தனை பண்ணிட்டு அவசரப்பட்டுக்கிட்டு சீக்கிரம் சீக்கிரம் என்னாச்சு என்னாச்சு சீக்கிரம் சீக்கிரம்னு நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் கடவுள் அசர மாட்டார். அவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம். பொறுமையானவன், கருணையுள்ளவன், நிதானமானவன், நம் மீது அக்கறை உள்ளவன். எப்பொழுது எதை யார் மூலம் எந்த நேரத்தில் கொடுத்தால் நல்லது என்கிற கணக்கு அவனுக்கு உண்டு. அவன் கணக்குப்படிதான் செய்வான். நம்ம அவசரத்துக்கு அவன் அசைய மாட்டான். அவன் பிரம்மம், அசைவற்றவன். அவன் அசையணும்னா நமக்கான நேரத்தில் அசைவான். அவசரம் வேலைக்கு ஆகாது. குறுக்கு வழியில பலனை எதிர்பார்த்து பிரார்த்தனை பண்ணா நடக்காது. கான்ட்ராக்ட் வேணும்னா கொடுப்பார். ஒரு பெரிய அமௌண்ட்டை லஞ்சமா கொடுத்து குறுக்கு வழியில இன்னொருத்தருக்கு கிடைக்கிற கான்ட்ராக்டை எனக்கு வாங்கி கொடுன்னு நீங்க கேட்டீங்கன்னா நடக்காது. குறுக்கு வழி பலிக்காது. பலிக்கலே பலிக்கலன்னு சொல்லுவோம். ஆனா நம்ம குறுக்கு வழியில போறது நமக்கு புரியாது. ஏற்கனவே பலித்ததுக்கு நீங்க நன்றியும் சொல்லியிருக்க மாட்டீங்க. கடவுள் மீதான உங்களுக்கு அந்த அன்பும் பாசமும் பொங்கி வழிஞ்சி அவருக்கு அந்த விசுவாசத்தை நீங்க சொல்லாம இருந்தீங்கன்னா அடுத்த பிரார்த்தனை பலிப்பது தள்ளி போகும். பலிக்காம போகாது, தள்ளி போகும். பிரார்த்தனை பண்ணிட்டா நமக்கு பிடிச்ச வழியில தான் நடக்கணும்னு எதிர்பார்ப்போம். கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும்னு வேண்டிப்பீங்க, நடக்கும். நீங்க விரும்புற பொண்ணு தான் வேணும்னு கேட்டீங்கன்னா நடக்காது. உங்களுக்கு எது பெட்டர் அவர் அதை தான் கொடுப்பார். உங்களுக்கு இதுதான் பெட்டர் நீங்க அடம் பிடிச்சின்னா தரமாட்டார். பிரார்த்தனை என்பது இறைவன் விருப்பம். நாம ஊர்ல என்ன பழக்கணும்னா, நான் கேட்டதே கொடு, ஏன் பிரார்த்தனை இது, அதை தான் நீ கொடுக்கணும். நீ சொல்றது நீ கொடுக்கறதெல்லாம் வாங்குறதுக்கு நான் யாரு அப்படிங்கிறதுல பிரார்த்தனை. கொடுப்பது அவன், பெறுவது நாம். பிரார்த்தனைக்கு அழகு, பெறுவதற்கு நம்முடைய நன்றி இருக்கணும், அவ்வளவுதான். அவன் விரும்புற வழியில தான் கொடுப்பான். நீங்க ஒரு காலேஜ் கேட்டா வேற ஒரு காலேஜ் கிடைக்கும். பிரார்த்தனை என்ன? அவன் கொடுக்குறான், அவன் கொடுக்கறது தானே பிரார்த்தனை. இல்ல நான் கேட்ட காலேஜில் கிடைக்கலன்னு சொல்லி நீங்க அது பலிக்கலன்னு நினைச்சிடக்கூடாது. பிரார்த்தனைக்கு உரிய தெய்வம் எப்படி செயல்படும்னு புரிஞ்சுக்கணும். நம்ம அன்னையை பொறுத்த வரைக்கும் வீடு சுத்தமா இருந்ததுன்னா வந்து உட்கார்ந்து வரிசையா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு அம்சம் உண்டு. நம்ம அன்னையை பொறுத்த வரைக்கும் சுத்தம், சுத்தம் மட்டும் இருந்ததுன்னா அன்னை கொடுத்து கொண்டே இருப்பார். அன்னையை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்மத்துல உனக்கு இதெல்லாம் இல்லைன்னு இருந்தாலும் அன்னை நமக்கு நிரந்தரமா நம்ம கூட இருக்கிற அளவுக்கு நம்ம தகுதியை உயர்த்திக்கிட்டீங்கன்னா கொட்டி கொடுப்பாங்க. இந்த பிறவில இல்லாததையும் கொடுப்பாங்க. பிரார்த்தனை பலிக்கல, தள்ளி போது, நடக்கலன்றதை விட ஒரு குறையை நீ வைக்கலன்னு சொல்லி பாருங்க, எல்லா பிரார்த்தனையும் சனத்துல நிறைவேறும். இதுதான் ரகசியம்.
எதையுமே வேண்டாம், நீ இருந்தா போதும், எங்க எல்லா பிரார்த்தனையும் டக் டக்குன்னு நடந்துரும். இந்த மாதிரி ஈஸியான மெத்தடை ஃபாலோ பண்ணா அப்புறம் பிரார்த்தனை பலிக்கலன்னு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லையே. ரொம்ப அற்புதமான தகவலா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.